Praise the Lord. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல பூமியின் மேலையும் அதன் ஜனத்தின் மேலையும் இருள் காரிருள் மூடும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் மேல கர்த்தர் உதிக்கிறவராய் காணப்படுகிறார். பிரியமானவர்களே, ஏன் தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் பிரகாசிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இதற்கு முன்பதாக வசனத்திலே நாம் பார்க்கிறோம், எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் எந்தெந்த இடத்துல இருக்கிறோமோ, நாம் வேலை செய்கிற இடமா இருக்கலாம், நாம் வாசம் பண்ணுகிற ஸ்தலமாய் இருக்கலாம், நாம் வசிக்கிற பகுதியாய் காணப்படலாம், படிக்கிற இடமாய் இருக்கலாம், எல்லா இடங்களிலும் நாம் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நம்மளை சுற்றி இருளில இருக்கிற மக்கள் இருக்கலாம், பாவத்துல இருக்கிற மக்கள் காணப்படலாம். ஆனால் கர்த்தர் தன்னுடைய பிள்ளை மேல ஆசைப்படுகிறது என்ன தெரியுமா? என் பிள்ளை, என் மகன், என் மக எழும்பி பிரகாசிக்கிறவனாய் காணப்படணும், எல்லா பாவத்தை விட்டும் விலகி பரிசுத்தமாய் வாழ்வதற்கு காணப்படணும் என்று சொல்லி கர்த்தர் பிரியப்படுகிறார். பிரியமானவர்களே, இதற்கு அடுத்த வசனங்களில் நாம் பார்க்கிறோம், இந்த வெளிச்சத்தை ஒளியை தேடி அநேக பிரபுக்களும் ராஜாக்களும் வருவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதற்காக தாங்க நாம் எந்தெந்த இடத்துல இருக்கிறோமோ ஆண்டவர் நம்மளை அந்த இடத்துல வைத்திருக்கிறார். அது கர்த்தருடைய திட்டம். ஏன் தெரியுமா? அநேக கஷ்டப்படுறவங்க, மன பாரத்துல உள்ளவங்க ஒளியாகிய நம்மளிடத்துல வந்து ஆண்டவர் நிமித்தம் அவர்கள் விடுதலை அடையும்படியாதான் கர்த்தர் நம்மளை அந்த இடத்துல எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். அதற்காக தான் நம்மளை ஆண்டவர் பிரகாசிக்க வைக்கிறார். பிரியமானவர்களே, எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் மோசேவின் இடத்துல கானான் தேசத்தை குறித்து பார்த்து அது எப்படிப்பட்டது, அந்த தேசத்துல என்னெல்லாம் இருக்குது, அதற்காக ஆட்களை அனுப்ப சொல்லுகிறார் பாருங்க. அப்பொழுது கர்த்தர் சொன்னது போல மோசே எல்லா கோத்திரத்திலையும் பிரபுக்களை என்ன செய்யறாரு, அனுப்புகிறார். அனுப்பும் பொழுது இவங்களும் நாற்பது நாட்கள் அங்க போய் தேசத்துல எப்படிப்பட்ட கனிகள் இருக்குது, விளைச்சல்கள் இருக்குது, எல்லாவற்றையும் பார்க்கிறாங்க. எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறாங்க. இவங்க போயிட்டு எல்லாம் பார்த்து வந்த உடனே இங்க இஸ்ரவேல் மக்களுடைய பிரபுக்கள் மோசே, ஆரோன் எல்லாருக்கும் ஒரே ஆர்வமா இருக்கிறது. ஏனென்றால் இத்தனை நாட்கள் அவங்க வனாந்திரத்துல பிரயாணப்பட்டது, பிரயாசப்பட்டது எல்லாம் ஒரே நோக்கம்தான், அந்த கானான் தேசத்துக்குள்ள போகணும் பாருங்க. அதுதான் அவங்களுடைய நோக்கமாய் காணப்பட்டது. அதனால அவங்க காத்து கொண்டிருந்த நேரத்துல அங்க இருந்த பிரபுக்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க, அந்த தேசத்துல கனிகள் எல்லாம் அருமையா இருக்கு, அது பாலும் தேனும் ஓடுகிற தேசமாய் காணப்படுகிறது. அங்க இருந்த திராட்சை பழங்கள்லாம் கூட அவங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க பாருங்க. இங்க பாருங்க, இதுதான் அந்த தேசத்துடைய கனிகள், சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. எல்லாவற்றையும் சொல்லிட்டு கடைசியில சொல்றாங்க, ஆனா அந்த தேசத்துல உள்ளவங்க எல்லாம் பலசாலியாய் பலவான்களாய் இருக்கிறாங்க, எல்லாம் ரொம்ப பெரியவர்களாய் இருக்கிறாங்க, அவர்களுடைய பார்வைக்கு நம்ம வெட்டுக்கிளிகளாய் காணப்படுகிறோம், அவ்வளவு பலசாலியா இருக்கிறாங்க என்று சொல்லி அந்த நேரத்துல ஒரு துக்க சம்பவத்தை போல அவங்க சொல்றாங்க பாருங்க. அங்க இருந்த இஸ்ரவேலின் பிரபுக்கள் மோசே ஆரோனுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஏக்கம் காணப்படுகிறது. அவர்களுக்கு உள்ள ஒரு இருள் வருது பாருங்க. ஐயோ, இவங்க இப்படி சொல்றாங்களே, எப்படி நம்ம அந்த தேசத்துக்குள்ள போக முடியும் என்று சொல்லி. ஆனால் அந்த சமயத்துல காலேப் என்னப்பட்டவன் எந்திரிக்கிறான். அவன் எந்திரிச்சு அங்க உள்ள இருந்த எல்லாரையும் அமைதிப்படுத்தி, ஆண்டவர் நம்மளை அந்த தேசத்துக்குள்ள கொண்டு போவாரு, நம்மளை கட்டாயம் கர்த்தர் அவர்களை மேற்கொள்ளும்படியாய் ஜெயிக்க பண்ணுவார் என்று சொல்லி காலேப் எனப்பட்டவனும் யோசுவா எனப்பட்டவனும் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அந்த சமயம் இருளான சூழ்நிலைதான். ஆனால் இவர்கள் இரண்டு பேரும் பிரகாசிக்கிற ஒளியாய் காணப்பட்டார்கள். இன்றைக்கு கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நாம் எந்த பகுதியில நாம் வசிக்கிறோமோ, எந்த இடத்துல நாம் வேலை செய்கிறோமோ, எல்லா இடத்திலையும் சூழ்நிலையிலும் இருள் காணப்படலாம். ஆனால் கர்த்தர் நம்மளை பிரகாசிக்கிற ஒளியா இருக்கணும்னு சொல்லி தான் விரும்புகிறார். அதனாலதான் ஆண்டவர் அந்த இடத்துல நம்மளை வைத்திருக்கிறார் பாருங்க. அது கர்த்தருடைய திட்டம் பிரியமானவர்களே. ஒருவேளை மனபாரத்தோடு அநேகர் நம்ம இடத்துல வராங்களா, கர்த்தர் அதை ஏற்படுத்தி இருக்கிறார். அவர்களிடத்துல சமாதானமாய் பேச நம்ம துவங்குவோம், அவர்களுக்குள்ளே சமாதானத்தை உண்டு பண்ணுவோம். அவங்க எந்த பாவத்துல சிக்கி இருந்தாலும், எந்த இருளிலே காணப்பட்டாலும், ஜீவ ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். அவங்களை நம்ம ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவோம். இன்னுமாய் நாம் செல்லுகிற இடங்களிலே கர்த்தர் நம்மளை பிரகாசிக்கிற ஒளியாய் எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே நம்மளை இந்த வார்த்தையின் மூலம் ஆசீர்வதிப்பார். ஆமென்.